ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து டிஎன்பிசி எழுதிய மாணவர்கள் தேர்வு தேர்வு முறைகேடை பற்றி வந்து புகார் தெரிவித்ததுனால அண்ணன் வந்து களத்தில் இறங்கி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அதில் உங்களுடைய பார்வை எப்படி ஐயா இருக்குது?
அது டிஎன்பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். கமிஷன்றப்ப இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, கட்டிங் வாங்குறது தான் கமிஷன் நினச்சிட்டாங்க. அதனால தான் அது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் corruption ஆயிடுச்சு. எப்படி இவங்க இந்த திராவிட ஆட்சி எப்படி ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்கான்னா, தான் ஒரு கரப்டட் ஃபெலோ, இவன் ஒரு திருட்டு கரப்ட, மொத்தத்திலேயே இவன் வந்து இவன் தான் கரையானே. அந்த அந்த அடிப்ப அந்த அமைப்பையே க அரிக்கிற ஒரு கரையான் வந்து இந்த திராவிட கும்பல். அது அண்ணா திமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே கரையான் தான். இந்த நம்மளோட அமைப்பு, அரசியல் அமைப்பு, சட்டம், இது எல்லாத்தையுமே அரிச்ச ஒரு கரையானுங்க தான் இந்த திருட்டு திராவிட கும்பல். ஸோ அவன் என்ன பண்ணுறான், தான் ஒரு ஒரு திருட்டு நாயின்றனால வர்றவனும் அந்த அரசு பணிக்கு வர்றவனும் அதை அவனும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறான், இந்த டிஎன்பிசின்ற மூலமாக தேர்வு நடத்தி அந்த தேர்வுல இருந்து தேர்வில் என்ன ஒரு ஒரு படிச்சுட்டு வர்றாங்க. படிச்சுட்டு வந்தோன்னா சரி, அதில் வந்து ஒரு இப்போ வேலைக்கு ஆள் எடுக்கிற அந்த அதுக்குன்னு ஒரு தேர்வு நடத்துகிற, அந்த தேர்வில் தேர்ச்சி பெறாங்க. தேர்ச்சி பெற்றோன்னா அந்த தேர்ச்சிக்கு ஏற்ற தகுதியில் அவனுக்கு வேலையை கொடுக்கணும். இதுதான் அதனுடைய அந்த அமைப்போட முறை. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், தேர்வில் நீ தேர்ச்சியே பெற்றுட்டாலும் இவன் நேர்முக தேர்வுன்னு ஒன்று வைப்பான். எழுத்து தேர்வு முடிஞ்சு நேர்முக தேர்வு, நேர்முக தேர்வுலலாம் உங்களை எதுவும் கேட்க மாட்டான். நேராக நீ எவ்வளோ கொடுப்ப, நீ எவ்வளோ கொடுத்துட்டு வருவ. அப்போ ஒருத்தன் ஒரு வேலைக்கு வரும்போது முப்பது லட்சம் நாற்பது லட்சம்னு லஞ்சத்தை கொடுத்துட்டு வந்தான்னா, அவன் அந்த முப்பது லட்சம் நாற்பது லட்சத்தை அந்த இதுலேருந்து எப்படி பணத்தை எடுக்கிறதுன்னு பார்ப்பானா, இல்லை அது கொடுத்தது கொடுத்துட்டா இருக்கட்டும் நான் சம்பளம் வாங்கியே பொழைச்சிக்கிறேன்னு இருப்பானா? ஸோ அவனை அந்த வேலைக்கு எடுக்கும் போதே அவனை கரப்ட் ஆக்குறான். கரப்ட் ஆக்கி நேரடியாக லஞ்சத்தை வாங்குறதுக்கு அவன் மூலமாக உருவாக்குறான். நீ எனக்கு லஞ்சத்தை வாங்கி கொடுக்கணும்னு ஒரு கட்டளை இடுறான். ஸோ இதனால தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க இந்த ஊழலும் லஞ்சமும் புரையோடி கிடப்பதற்கு முக்கிய காரணம் இந்த திராவிட திருட்டு திராவிட கும்பல் தான்.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சி போட்ட பொதுக்கூட்டம்னால இதில் என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து மக்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் களத்தில் நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். காரணம் என்னன்னா, நாங்கள் இனத்துக்காக நிற்கிறோம், அவன் பணத்துக்காக நிற்கிறான். பணத்துக்காக நிற்கிறவன் இதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டான். என்ன எந்த அரசியல் கட்சி பொதுமக்களுடைய ஆடு மாடுகளுக்கு, கனிம வளங்களுக்கு, மரங்களுக்கு, இப்படி எவன் மாநாடு நடத்தியிருக்கிறான் சொல்லுங்க. இந்த இப்போ அடுத்த வாரம் கிருஷ்ணகிரியில் நடத்த போகிற மலை மலைகளுக்கான மாநாடு. மலைகளுக்கான மாநாடு எவன் நடத்துவாங்க? ஏன்னா இவன் மலையெல்லாம் உடச்சி வித்துட்டு இருக்கிறான், ஆற்றுல இருக்கிற மண்ணை வாரி வித்துட்டு இருக்கிறான். இவன் ஏன் அதை பற்றி கவலைப்பட போகிறான்? ஏன்னா இவன் திருடன். அதனால மக்களோட நலனுக்காக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இதன் மூலமாக எல்லாருக்கும் ஒரு ஒரு அழுத்தத்தை உருவாக்கும். இந்த அழுத்தன்றது வந்து உடனடி மாற்றமாக மாறிடுமான்னா இல்லை. மாற்றம் எங்கே வரணும்னா, இவ்வளோ கரப்ஷனுக்கும் யார் காரணம், இவ்வளோ ஊழல்களுக்கு யார் காரணம், இவ்வளோ திருட்டு திராவிடத்தை வளர்த்ததுக்கு யார் காரணம்? மக்களாகிய நாம தான் காரணம். நாம மாறாம இங்கே எதுவுமே மாறாது. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை அஞ்சுக்கும் பத்துக்கும் இந்த சாராயத்துக்கும் போதைக்கும் நம்ம வித்து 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 தான் இன்னைக்கு நம்ம இந்த நிலைமையில வந்து நிற்கிறோம். இந்த நிலைமையை மாற்றணும்னா மக்கள் முதல்ல மாறணும். மக்கள் மாறி மண்ணுக்கானவனை ஆள வச்சிங்கன்னா இந்த அந்த அரசியல் மாற்றை நடைபெற்று இந்த திராவிடங்களை தலை தெறிக்க ஓட விடுறோம். அன்னைக்கு இந்த போராட்டம் வந்து நிறுத்தப்படும். இதுதான் வந்து நிரந்தர தீர்வு.
இல்லை, இப்போது மக்களாட்சி நடக்கக்கூடிய நாட்டில் சட்டத்தின்படி ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிறார் முதலமைச்சர். ஆனால் இந்த நீதிமன்றங்கள்லாம் ஏன் ஐயா வேடிக்கை பார்க்குது? நீங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம்ல.
ஐயா, நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, இங்கே எல்லாமே தேர்வு முறைகள், அதுதான் corruption நடந்துருதே. உள்ள வர நீதிபதியிலேருந்து மொத்த பேரும் காசு கொடுத்துட்டு தான் வர்றான். யாரு வரல சொல்லுங்க? இப்போ நீதிபதி அவருக்கு ஏற்ற ஒரு இடத்துக்கு போஸ்டிங் வரணும்னா அது காசு கொடுக்கணும். இல்லாட்டி அவர் எங்கேயோ ஒரு கொட்டாம்பட்டியில் தூக்கி போடுவான். எந்த சக்தியும் இல்லாத ஒரு இடத்துல தூக்கி போடுவான். அவர் நீதிபதினு போய் நீதிபதினு சொல்லிக்க வேண்டியதானே தவிர எந்த நீதிபதி நீதியை கொடுக்குறாங்க?
அவங்களுக்கு டைம் கொடுக்கணும் இல்லைங்க, ஆட்சியாளர்களும் டைம் கொடுக்கணும்ல. திமுக அரசுக்கு பொறுமையாக தான் ஒன்று ஒன்றா தான் பண்ணுவாங்க.
ஒன்று ஒன்றா பண்ணுவாங்க, நம்மளை தான் பண்ணுவாங்க. மண்ணுக்குள்ளே புதைக்கிறதுக்கு முயற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்ம கடைசியாக இந்த தமிழ் இனத்தை அழித்து வாயில் பால் ஊற்றுறதுக்கு நாள் ரொம்ப நாள் இல்லை. இந்த தேர்தலுக்கு நீங்கள் திராவிட கட்சிகளுக்கு பால் ஊற்றலைன்னா அவன் தமிழர்களுக்கு பாலை ஊற்றுவான். நன்றி.
நன்றி.